வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம சேனலில் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் இருக்கப்பெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த இடம் போட்டிருக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்லேருந்துட்டு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. நம்ம சேனலில் போடுற எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர், 5 ஏக்கர் அது மாதிரிலாம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தாங்க இருக்குது. நிறைய பேர் இது மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ரிட்டையர் லைஃப்பை வந்துட்டு அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறாப்புல ஒரு அக்ரி பேஸில் இருக்காப்புலலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகும். ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. மண் பாதையிலலாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு ரோட்டு மேலேயே உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாகவும் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு உள்ளே அமைஞ்சிருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸும் இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த திருச்சி சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா அக்ரி பேஸ்டு தாங்க இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க. பஸ் ஸ்டாப்லாம் இருக்குங்க பக்கத்துலேயெல்லாம். பஸ் போகிற ரூட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா துவரக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 19 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு இருக்குது. அது போக மின்சார வசதி, கிணறு இது எல்லாமே இருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்தில் துவரக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த இடம் தாங்க உங்களுக்கு ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. அது போக தென்னை மரங்களும் அங்கங்கே இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. சின்னதாக மண் பாதையில் வராப்பில் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் நீங்கள் வாங்கி போடலாம். இல்லை நீங்கள் இந்த இடத்துலையே அக்ரி பண்ணுறாப்புல இருந்தாலும் நீங்கள் வாங்கி அக்ரி பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 19 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேக்கு மரங்களும் வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நல்லா பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு அதில் போய் கூட நீங்கள் மாவட்டம் வாரியாக இருக்கிறதையும் பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் தான் முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்ருக்கோங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சத்துலேருந்து கூட நம்மளோட சேனல் இருக்குது. அதனால் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இது பார்த்தீங்கன்னா கிணறு பாருங்கள். கிணறு, அது போக சர்வீஸும் இருக்குது. விவசாயத்துக்கெலாம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. நீங்கள் வாங்கி அப்படியே அக்ரி பண்ணுறாப்புல இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வாங்கி ஆள்கள் வச்சு வேலைக்கு ஆட்கள் வச்சு கூட நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். தண்ணியும் மேலாப்புலேயே இருக்குது பாருங்கள் கிணத்துல.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணி கூட பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.